கலைஞர் 100 வினாடி வினா போட்டியின் மாபெரும் அரையிறுதி மற்றும் இறுதிச் சுற்று வரும் நவம்பர் 22, 23ஆம் தேதிகளில் நடைபெற உள்ளது. அனைவரும் வருக.
ஸ்டுடியோ கிரீன் கே ஞானவேல் ராஜா வழங்கும் சிவா இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
எதுக்கு அந்த லெட்டர் கொடுத்தாங்கன்ற டாஸ்கையே காலி பண்ற. அதாவது பிக் பாஸ் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு கண்டென்ட்டை உருவாக்கி ஒரு பாலா கொடுத்தா அந்த பாலை தூக்கி வெளில போட்டுறாங்க. ஜாக்லின் பேசுறதெல்லாம் கண்டென்ட்டா பேசுறாங்கன்னா கிடையாது, கருத்தா இருக்குன்னா சத்தியமா கிடையாது. ஆனா அவங்க அட்லீஸ்ட் கருத்தா இருந்தாலும் பேச முயற்சிக்கிறாங்க. மாரல் டீச்சர் என்னை பொறுத்தவரை கண்டிப்பாக எல்லாருக்கும் டைரக்டா அவங்கள இரிட்டேட் பண்றதுக்கு அவங்கள பாயிண்ட் அவுட் பண்ணி தான் ஜாக்லின் பண்ணாங்க. அதை ஜாக்லின் இல்லைன்னு சொன்னாலும் அதுதான் உண்மை, அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா ஜாக்லினை டார்கெட் பண்ணி தான் தீபக்கும் கற்றது கையுமன் அளவு கல்லாதது உலகளவு நீ ஒரு முட்டாளு அப்படின்றதான் அந்த டைலாக்கே எடுத்து வந்தார். மாணவர்கள்லாம் மன்னிப்பு கடிதம் எழுதணும் அப்படின்னு ஒரு உருட்டை உருட்டு ஒவ்வொருத்தனையும் ஒவ்வொருத்த பத்தி நீங்க யாரு யாருக்கு எழுதுறீங்க, என்ன ஏது, யாரு யாரு எதை மாத்தணும் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்னெல்லாம் சொல்லி ஃபன் பண்ணி அதை எழுதுனாங்க. அது எதுக்கு எழுதுனாங்கன்னே எனக்கு தெரியல. அதை ரஞ்சித் மட்டும் நோ பிழையில எழுதினாரு, மத்தவங்க தமிழே எழுத தெரியல. ஒரே பிழையா இருந்துச்சு தமிழ் டீச்சர் மஞ்சரி, அவங்க பேர் என்னடா, மஞ்சரியா மஞ்சரியா என்னதுடா,
மஞ் மஞ்சரி. மஞ்சரி தான். அதான், அதான், அதான்.
மஞ்சரி தானே?
ம். அப்ப இது சண்ட போடுவாங்க.
இல்ல வெளியில நான் இன்டர்வியூக்கு உட்காருவேன், அப்பதான் கலாச்சார போறாங்க என்ன. இந்த வாரம் அவங்கதான், அவங்களும் ரியாவும் தான் வர்ற மாதிரி இருக்கு டபிள்யூ வில்சன்ல, அதனாலதான் கேட்டுக்கிறேன்.
ம். ரியா வராங்களா?
ரிவ்யூவர் ரிவ்யூவர் அந்த மொமெண்ட்டுக்காக நான் வெயிட்டிங் தான் தம்பி. இப்ப சுனிதா அடுத்த இன்டர்வியூ சுனிதானாங்க, எனக்கு வேணாம், நான் வெயிட் பண்றேன், எனக்கு ரிவ்யூவரோட ஒரு இன்டர்வியூ வேணும்
நானுங்க. ம். வெளியில வருவார்.
அப்படின்ட்டு எனக்கு ஆசை.
ஆமா. அதுக்குன்னு நீங்க லாண்டுகிட்டு இருக்கிற ஒரு ஆள வெளியில கூட்டு வச்சு இன்டர்வியூ எடுக்கலாமா? என்ன இது? இன்டர்வியூவர் ஒரு இன்டர்வியூவருக்கு பண்ற செயலா இது? ஆ?
இல்ல என் தலைவி மேல எனக்கு ஒரு பிரியண்டா சீக்கிரம் பார்க்கணும்ட்டு.
சரி. புரிஞ்சு போச்சு.
இல்ல
புரிஞ்சு போச்சு. புரிஞ்சு போச்சு.
சார் சார் இந்த மாதிரி விஷயத்துல இருக்கும்போது இந்த லெட்டர்ல என்னென்ன எழுதுறா, இன்ப சுற்றுலா அப்படி இப்படி எழுதுறாரு தீபக்.
சபாஸ்.
எதுக்கு அந்த லெட்டர் கொடுத்தாங்கன்ற டாஸ்கையே காலி பண்ற. அதாவது பிக் பாஸ் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு கண்டென்ட்டை உருவாக்கி ஒரு பாலா கொடுத்தா அந்த பாலை தூக்கி வெளில போட்டுறாங்க காம்பவுண்டை தாண்டி. ஏன்டா அப்படி பண்றீங்க? ஆனா சத்தியமா சொல்றேன், நான் இது வரைக்கும் நம்பிட்டு இருந்தேன்
ம்.
இந்த ஷோவை பாக்குற மக்கள் தான் பாவம்ட்டு. இந்த ஷோவை நடத்துற பிக் பாஸ் தான்டா பாவம்.
கஷ்டம்டா.
அவரும் வந்து ட்ரை பண்றாருண்ணே, இவங்களை வச்சு ஏதாச்சும் கண்டென்ட் பண்ணிடலாம் அப்படின்னு. ஆனா இவங்க என்னை வச்சு எப்படி நீ கண்டென்ட் பண்ணுவ அப்படின்னு இவங்க ஒண்ணு பண்றாங்கல்ல. அதான்.
இந்த டீச்சர்ஸ் டேடா, சாரி சில்ட்ரன்ஸ் டேக்கு டீச்சர்ஸோட பெர்ஃபார்மன்ஸ் ஒண்ணு பண்ணாங்க, சிங்கிங், அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு நம்ம சொன்னாலும், இந்த கதையில இது லேகு அப்படின்னு நம்ம குறை சொன்னாலும் அவர்களுடைய திறமையை அவங்க நல்லாவே காட்டணும். அதுல சிவகுமார் அவர்கள் ஒரு ஆக்டிங், ஒரு மோனோ ஆக்டிங் மாதிரி ஒண்ணு பண்ணி காட்டு, நல்லா இருந்துச்சு. ஆனா அதையும் ஓட்டி பார்த்தா சில கூட்டம் இருக்கும், அதுக்கு நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. புரியுதுல உனக்கு?
புரியுது, புரியுது.
ஓகே. இப்ப வந்து என்ன விஷயம் அப்படின்னா, சத்யாவும் ராணவும் வந்து ஒரு சாரியும் சொல்லியிருப்பாங்க ஆக்சுவலா டீச்சர்ஸ் எல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம், அதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சு. இன்னைக்கு வந்து சண்டைகள் சச்சரவுகள் ரொம்ப குறைவு ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில அப்படின்னு பார்த்தா, ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில ஏன் யோசிக்கிறீங்க, அதான் நாங்க தான் இருக்கேன்ல அப்படின்னு இன்னைக்கு ஜாக்லினும் அருணும் சண்டை போட்டுட்டாங்க. காது வலிக்குது.
ஆனானே டெய்லி ஒரு பஞ்சாயத்து சண்டை, ஒரு அழுக. இது வந்து இந்த பிக் பாஸ்ல வந்து இது கட்டாயம்ப்பா, இது வந்து இந்த சீசன்ல இருந்தாகணும்ப்பா அப்படின்னு ஏதாச்சும் இந்த வாரத்துக்கு ஒரு 2 நாள் அழுதா கூட அந்த அழுகைக்கு வந்து ஏதாச்சும் வந்து ஒரு மதிப்பு இருக்கும்ண்ணே. டெய்லி ஆன கத்தல் டெய்லி, அழுகலை டெய்லி, என்னண்ணே இது? இதுல வேற நடுவுல வேற வீட்டுக்குள்ள பேசிக்கிறாங்க. அது வந்து ஜாக்லின் வந்து டாஸ்க்குக்காக அதிலும் ஒரு செக்மெண்ட் ஒண்ணு இருக்கு. நேத்து கடைசியில முடியும் போது குமரன் இவங்க எல்லாம் பேசியிருக்காங்க. ஒரு வேளை வந்து அது வந்து ஒரு இதுக்காக பண்ணியிருந்திருக்கலாம், இவங்க எல்லாம் பண்றங்கிறதுக்காக வந்து அதுவும் ஒரு ஸ்ட்ராட்டஜியா இருக்கலாம் அப்படின்னு. எது ஸ்ட்ராட்டஜி, எது அழுக, ஒண்ணும் புரிய மாட்டேங்கி.
எனக்கும் தானா தம்பி, ஒண்ணுமே புரியல. சரி ஓகே, இதுல என்ன பண்றாங்க, விஷு லவ்ஸ் தர்ச்சி அப்படின்னு தர்ஷிகாவே எழுதி வரைஞ்சு வச்சுட்டு அதை வச்சு ஒரு பஞ்சாயத்தை பண்ணி ஒரு முக்கால் மணி நேரம் ஓட்டினாங்க. அதை ஏன் ஓட்டினாங்க, எதுக்கு ஓட்டினாங்கன்னே தெரியல. இதுல ஜாக்கி அழுதுதான் மிச்சம். ஏன்னா ஜாக்லின் எது பேசாலும் பிரச்சனை அந்த வீட்டுல அப்படின்ற ஒரு பிரச்சனை. ஆனா ஜாக்லின் பேசுறதெல்லாம் கண்டென்ட்டா பேசுறாங்கன்னா கிடையாது, கருத்தா இருக்குன்னா சத்தியமா கிடையாது. ஆனா அவங்க அட்லீஸ்ட் கருத்தா இருந்தாலும் பேச ஏதாவது முயற்சிக்கிறாங்க. ஓகேவா? சில பேர் அங்க கருத்து இல்ல க அப்படி கூட பண்ண மாட்டாங்க.
அது அது எல்லா சீசன்லயும் இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு 2 பேர் 3 பேர் இருப்பாங்க. பட் கண்டஸ்டன்ட் முக்காவாசி பேர் அப்படி இருக்கிறது இந்த சீசன். அது ஒரு மீம்ஸ் ஒண்ணு பார்த்தேன் நானு.
அதுக்கு என்ன பண்றது? சரி, இந்த விஷயங்கள்ல வர்ஷினி வந்து உடனே ராணவ வந்து வர்ஷினியை கூப்பிட்டு வந்து மேம் இந்த மாதிரி நடந்திருக்கு மேம் அப்படின்னு சொல்லும் போது ராணவ மேலேயே அந்த வர்ஷினி நீதான் பண்ணிருப்ப அப்படின்லாம் கொண்டு போய் ஒரு பிரச்சனை எல்லாம் ஆகி அதுக்கு வந்து அன்சிதாவை ஏன் கேட்க மாட்டீங்கன்னு திருப்பி விட்டு தர்ஷிகா தான் பர்ஃபார்மன்ஸ் கிளியரா இந்த மொத்த டாஸ்கையும் தர்ஷிகா தான் பண்ணாங்க. சச்சனாக்கு தெரியும் மேட்ரு.
இது எல்லாம் தெரிஞ்ச சாச்சனா குட் கேர்ள்ன்ட்டு செகண்ட் பொசிஷனுக்கு வருது லாஸ்ட்ல ரேங்கிங் டாஸ்க்ல.
ம்.
இவ்வளவு விஷமும் தெரிஞ்சது புள்ள, அதுதான்டா சமத்து புள்ள. சரி, சோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்குது. அண்ட் தர்ஷிகா தனியா போய் அழுகுற மாதிரி போறதுக்கும், பின்னாடி ஜாக்கி பின்னாடி போய் பெர்ஃபார்மன்ஸ் கன்சோல் பண்ணதும், இதெல்லாம் வந்து வீக்கெண்ட் எபிசோட்ல விஜய் சேதுபதி அவர்களுக்கும் விஜய் டிவியும் சேர்ந்து ஒரு குறும்படத்தை ரெடி பண்ணியிருக்கான்.
இந்த வீக்கெண்டு.
ஆமா, இது மொத்த பேரும் எவன் எவன் என்னென்ன விஷயங்கள் எதுக்காக பண்ணான், டாஸ்க் என்ன ஏது, இது நடந்த மொத்த குழப்பமும் என்ன நடந்துச்சு, ஆனந்தி எப்படி திருடி எங்கெங்கெல்லாம் ஒளிச்சு வச்சு, இந்த மாதிரி எல்லா மேட்டரையும் கொண்டு வந்து ஒரு கன்சோலா இந்த டாஸ்கை நீங்க இப்படி பண்ணீங்க அப்படின்னு வீடியோ போடுறாங்க.
டாஸ்க் பண்ணீங்க ஓகே. அதுக்கு பண்ணிருக்கணுமே. அவங்க தான் அடிக்கடி எல்லாருமே கேரக்டர் விட்டு வெளியில வந்துடுறாங்களே. ஆனா மொத டைம்
சொல்லு சொல்லு.
ஒரு பிடி வாத்தியாரு ரூம்குள்ள வந்து, எப்பா எந்திரிங்கப்பா, டெஸ்ட் இருக்குப்பா, எப்பா எப்பா எந்திரிங்கப்பா, இவ்வளவு பக்குவமா அம்மாவோட வந்து ஒரு தாய் உள்ளத்தோட எழுப்பிய ஒரு பிடி வாத்தியார் நான் இங்கதான் பாக்குறேன்.
கூட வாட்ச்மேன் வராரு.
அது நான் ஹாஸ்டல் படிக்கும் போது கையில பரப்போட்டு
நீ பிடி வாத்தியாரே இல்லடா, அவரு பிடி வாத்தியார் வெளியில ஹாஸ்டல்ல அவர் வார்டனு, அந்த ரோலையே உனக்கு தெரியல பாரு.
வாட்டர் நான் தான் சொல்றேன்ல, கையில ஒரு கம்பு வச்சு ஒரு அடி அடிச்சுட்டு போவாப்ல. இது என்னது அந்த இதுல கட்டில் எல்லாத்துலயும் அதுல எந்திரிச்சிடணும்.
தம்பி தம்பி தம்பி, அது கவர்மெண்ட் ஸ்கூலு இல்ல சின்ன பிரைவேட் ஸ்கூல், இது ரெசிடென்சியல் ஸ்கூல், பணக்கார வீட்டு பிள்ளைகள் படிக்கும் இடம். கை வச்சா பிரச்சனை ஆயிரும்.
கைய அதுல வைக்க சொல்லலங்க, இதுல தட்டிட்டு போவானுங்க. நானும் தான் படிச்சிருக்கிறேன் காலேஜ்.
அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. நீ எந்த ஊரு? நீ கழுகுமலையில இருக்கல, ஊட்டியில ஒரு ஸ்கூல் இருக்கு, அங்கதான் பெரிய பெரிய ஆட்களுடைய பசங்க படிக்கிறாங்க. அந்த ஸ்கூலுடைய கேம்பஸ் எவ்வளவு பெருசா இருக்கு தெரியுமா? ஒரு வருஷ ஃபீஸ் எவ்வளவு தெரியுமா அந்த ரெசிடென்சியல் ஸ்கூல்ல? 16 லட்சம் ரூபாய் ஒரு வருஷம் ஃபீஸ் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு.
ஒரு வருஷம் ஃபீஸா?
16 லட்சம் ஊட்டியில ஒரு ரெசிடென்சியல் ஸ்கூல்ல படிக்க. சாப்பாடு, ஏசி தேவையில்லை, ஏன்னா அந்த Ooty class rooms, equipped, hostel எல்லாம் எல்லாம் ஆல் இன்க்ளூசிவ். உள்ளேயே எல்லாம் இருக்குடா தம்பி, ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி எல்லாம்.
இருந்து என்ன படிக்கிறது தானே.
என்னது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. சரி பாப்போம்.
சரி, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா தம்பி, இந்த தர்ஷிகா அப்பாலஜி லெட்டர் எழுத சொல்றாங்க, இந்த மாதிரி நடக்குது. இல்ல பிரின்சிபல் வேற கெட்ட வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறாங்க ராணுவ மேல. உடனே அதுக்கு ஒரு போராட்டம் வேற பிரச்சனை ஆகுது. பிரச்சனையாகிற டைம்ல எல்லாரும் வந்து பிரச்சனை பண்ணுவோம், யார் தான் இதை பண்ணதுன்னு முட்டிக்கால் போட்டப்ப தர்ஷிகா வந்து நான் தான் பண்ணேன் அப்படின்னு ஒத்துக்கிட்ட மொமெண்ட்டை நம்மளால பார்க்க முடியும். ஆனா அதையும் யாரும் நம்பல. அப்ப கூட எல்லாருக்கும் தர்ஷிகா மேல டவுட் வரல, பாவம் அந்த புள்ள நாங்களாம் முட்டி போடுதுன்றதுக்காக கோவப்பட்டு ஒத்துக்குதுன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி விஷால் வந்து நான் தான் எழுதுனேன் வந்து நிக்கிறான்.
நிறைய எனக்கு வந்து நிறைய சொல்லணும் போல இருக்கு.
புரியுதா?
பட்
சொல்லு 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 சொல்லு.
இல்லண்ணே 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 இல்ல. அது எதுக்கு அந்த அதான் லௌகீக வாழ்க்கைக்குள்ள நம்ம எதுக்கு, நம்மளுக்கு அது கிடையாது, அதை பத்தி பேசவும் முடியாது அப்படிங்கிறதுனால அதை போய் எதுக்கு நம்ம பேசிக்கிட்டு.
காதல். சரி, சோ இந்த மாதிரி காதல் காதல் அப்படின்னு பல விஷயங்களை பண்ணுது. சரி, ஓகே. இப்ப வந்து இப்ப ஃபைனல் டச் தான் இதுதான் எனக்கு இந்த எபிசோட்லயே மொத்தமா இருந்த கண்டென்ட்ரா தம்பி. ஜாக்லின் வெஸ் அருண், ஒரு பிரின்சிபல், வைஸ் பிரின்சிபல், ஒரு மாரல் சயின்ஸ் டீச்சர் இருக்காங்க. இதுல இந்த இதுக்கு ஏதாவது பனிஷ்மெண்ட் எல்லாம் ஏதாவது பேசிட்டு இருக்கும் போது டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி அருண் வைஸ் பிரசிடென்ட் பேசும்போது ஜாக்லின் வந்து பிடி வாத்தியார் தான் அந்த பனிஷ்மெண்ட்டை தரணும், தரலாமே அப்படின்னு சொல்றான். அந்த ஐடியா ஒரு கேவலமான ஒரு ஐடியா, நான் ஒத்துக்கிறேன். அருண் கேட்டதுல தவறே இல்லை, அந்த ஐடியாவை மட்டும் சொல்றேன். ஏன்னா டிசிப்ளின் ஆக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து டிசிப்ளின் ஆக்ஷன் வந்து அவங்கள வந்து சஸ்பெண்ட் பண்ணலாம், இல்ல யாரும் கிளாஸ் ரூமுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லலாம், எக்ஸாம்ல இன்டெலிஜென்ஸ்ல மார்க் கம்மி பண்ணலாம், ஏதோ ஒண்ணு பண்ணுவாங்க, இல்ல பேரண்ட்ஸை கூப்பிட்டு வாங்கன்னு கரெக்டா இல்லையா? ஏதாவது ஒரு டிசிப்ளின் ஆக்ஷன் இருக்கும்,
ஆமா ஆமா. இல்ல அப்பாலஜி லெட்டர் எழுத சொல்லுவாங்க.
அதைத்தான் பேசிட்டு இருக்காங்க. ஆமா, ஏதாவது ஒண்ணு எழுத சொல்லுவாங்க, அதான் அப்பா லெட்டர் எழுத சொல்றாரு அருண்.
ஆமா.
அதுக்கு நடுவுல நம்ம பிடி தம்பி தம்பி இருக்கான் அப்படின்றதுனால ஜாக்லின் வந்து பிடி வாத்தியாருக்கு ஏதாவது ரோல் தர முடியுமா அப்படின்ற மாதிரி ஜெஃப்ரி கை காட்ட, ஜெஃப்ரி கேட்டானா இல்லையா 24 ஹவர்ஸ் தான் தெரியும் நம்மளுக்கு.
ம்.
ஏன்னா ஜெஃப்ரி அந்த இடத்த விட்டும் போல, நம்மளுக்கு அதுல ஒரு டவுட் இருக்கு.
ம்.
நான் ஏங்க பண்ணணும், என்னங்க அவங்க பாத்துக்கிட்டோம் அப்படின்னு வாய் திறக்கல. எனக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு வெயிட் பண்ண மூமெண்ட்டை என்னால பார்க்க முடிஞ்சுச்சு. கரெக்டா இல்லையா
ம்.
ஜெஃப்ரி கிட்ட? சரி, இப்படி இருக்கும்போது அதுக்கப்புறம் நடந்த விஷயத்துலதான் எனக்கு பிரச்சனையே. தீபக்குடைய மேட்டரை அருண் கொண்டு வந்து இது நடக்குது அது நடக்குது, ஸ்டூடெண்ட் வந்து என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க அப்படின்னு ஜாக்லின் பேசுறாங்க, எக்ஸ்பிளைன் பண்றாங்க, அருண் குறுக்கிறார், பேசுறாங்க திருப்பி குறுக்கிறார், பேசுறாங்க குறுக்கிறார். புரியல. ஒரு பிரின்சிபல் முன்னாடி வைஸ் பிரின்சிபல் இவ்வளவு தூரம் நீங்க ஹஸ்பண்டாவே இருந்தாலும் ஸ்கூலுக்கு வெளியில என்னங்க பசங்க லவ் பண்றது தப்புங்க, இதெல்லாம் ஸ்கூல் நடக்கலாமா அப்படின்றாரு. ஆனா இவர் விட்டுட்டு இருந்ததால நம்ம பாத்துக்கிட்டு இருந்தோம்.
இவருக்கு அவரு ஒய்ஃப் இல்ல,
எக்ஸ் ஒய்ஃப்.
அதுதான் அவ எல்லாம் சொல்லிட்டாங்களே, let start from scratch. நேத்து பாத்தீங்கல்ல?
சரி, இதுல தீபக்குடைய பிரச்சனையை கொண்டு வந்தாங்க. மாரல் டீச்சர் என்னை பொறுத்தவரை கண்டிப்பாக எல்லாருக்கும் டைரக்டா அவங்கள இரிட்டேட் பண்றதுக்கு அவங்கள பாயிண்ட் அவுட் பண்ணி தான் ஜாக்லின் பண்ணாங்க. அதை ஜாக்லின் இல்லைன்னு சொன்னாலும் அதுதான் உண்மை, அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா ஜாக்லினை டார்கெட் பண்ணி தான் தீபக்கும் கற்றது கையுமன் அளவு கல்லாதது உலகளவு நீ ஒரு முட்டாளு அப்படின்றதான் அந்த டைலாக்கே எடுத்து வந்தார். தீபக்கோட intention was mocking a teacher. ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் டீச்சரை ரெஸ்பெக்ட் கொடுத்தாங்களா?
அது எந்த இடத்துலயுமே
எதிர்த்து எதிர்த்து பேசுறாங்களே, இந்த மாதிரி எந்த ஸ்கூல்ல பேசியிருக்காங்க? அப்படியே கழுத்தோட விட்டு எடுப்பாங்க வீட்டுக்கு. Because I am basically a teacher son. எங்க அம்மா டீச்சர், எங்க அம்மாவோட அம்மா டீச்சர், எங்க அம்மாவோட அப்பா டீச்சர், எங்க அம்மாவோட தம்பி டீச்சர், ஏ நானே டீச்சர்ரா.
லயோலா காலேஜ்ல.
Once upon a time. இவ்வளவு விஷயங்கள் இருக்கும் பட்சத்துல நம்மளுக்கு வந்து கஷ்டமா இருக்குமா இருக்காது?
கண்டிப்பா.
வருத்தம் இருக்குமா இருக்காது?
ஷுவர்ண்ணா.
வலி இருக்குமா இருக்காது?
கண்டிப்பா இருக்கும்.
இதுதான் ஜாக்லினுக்கு வந்து எரிச்சல் ஆயிடுச்சு. ஜாக்லின் என்ன சொல்றாங்க, அவங்க பேசுறாங்க ரிட்டாலியேட்டே பண்ண விட மாட்டாங்க அப்படின்னு ஜாக்லின் வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஜாக்லின் என்ன சொல்றாங்க, ஒரு மென் ஈகோ என்ன பேச விட மாட்டாங்கன்ற போது நீ இதை நீ எப்படி பாக்குற? ஒரு ஆண்கள் சமுதாயத்தின் ஈகோ எங்களை மேல வர விட மாட்டாங்க அப்படின்னு ஜாக்லின் வந்து ஒரு ஃபெமினிசம் கண்டென்ட்டை பேசினாங்க. இதை பத்தி நீ நினைக்கிறேன்?
ஜாக்லின் நிறைய இடத்துல இந்த மாதிரி தான் டக்குன்னு ஒரு பெரிய டாபிக்கை கொண்டு வந்து இந்த டாபிக்கோட மெர்ஜ் பண்ணி பேசிடுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு நம்ம ப்ரோவோக் பண்றாப்ல, எனக்கு வந்து நீங்க ப்ரிவிலேஜா இருக்கிறீங்க, நாங்க அப்படி வளரல அப்படின்னு ஒரு டைம் பேசியிருந்தாங்க இந்த போன இதுல. அப்படிங்கும்போது அது டக்குன்னு
இது இந்த வாஷ் பேசன்ல துப்புறதுக்காக அந்த கண்டென்ட் தானே?
அதான் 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 எனக்கு என்னன்னா ஜாக்லின் பேசுற நிறைய டாபிக் அப்படித்தான் இருக்கு. ஒரு சின்ன விஷயத்தை எதுக்கு நீங்க பெரிய விஷயத்தோட ஒப்பிட்டு பேசுறீங்க? அதை டக்குன்னு பேசி முடிச்சிடலாமே. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்க பேசுங்க. அது ஏன் நீங்க வந்து ஒரு பெருசா ஒரு பிம்பத்தோட கிரியேட் பண்ணி அதை நீங்க பேசி நீங்க வந்து ஒவ்வொரு டைமும் ஒவ்வொருத்தரும் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்களா நீங்க அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்ல தோணுதுண்ணா. நிறைய நிறைய விஷயம் ஜாக்லின் பேசும்போது எனக்கு அந்த மாதிரி தோணுதுண்ணா. நீ உங்களுக்குண்ணா? சரி, அப்படித்தான்.
ஆனா என்னதான் அவங்க பேசினாலும் அவங்க பேசினதுல ஒரே ஒரு உண்மை எதுன்னா, இந்த வீட்டுல தீபக்கும் அருணும் அதைத்தான் பண்றாங்க. இவங்க ரெண்டு பேருமே ஒரு பெண்கள் கிட்ட பேசும்போது வித்தியாசமா இருக்காங்க.
அதுதான் வந்து நம்ம தீபக் அவரு டாமினேட்டடா தான் எல்லா இடத்துலயுமே இருக்காரு. பெண்கள்ட்ட மட்டும் கிடையாது. டோட்டலாவே எல்லார்ட்டயுமே டாமினேட்டடா தானே இருக்கிறாரு அவரு.
டோட்டலா இருக்காரு தம்பி. ஆனா சில பேரிடம் ஒரு மாதிரி இருக்காரு.
ஆமா. அது பாத்துருக்கேன் நான்.
ஏன்னா சில பேர்லாம் திருப்பி கொடுத்துருவாங்க.
ஆமா.
அருணும் சில பேர்கிட்ட ஒரு மாதிரி இருக்காப்ல, ஏன்னா திருப்பி கொடுத்துருவாப்ல.
ஆ.
ஆனா பெண்கள் அப்படின்னு காமனா வந்தா இவங்க ரெண்டு பேரும் வேற மாதிரி இருக்காங்க.
ஓகே.
மட்டம் தட்டுறதே பொழப்பா வச்சிருக்காங்க அப்படின்னு எனக்கு தோணுது. இது தப்பா கூட இருக்கலாம், சரியாதான் இருக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
இது என்னுடைய வியூ மட்டும்தான்.
ம். புரியுதுண்ணா, புரியுதுண்ணா.
ஓகே, ஐயோ ஜோ என்ன சொல்லிட்டாரு, அம்மா அப்படிதான் இருக்கும் அப்படின்னு நான் இன்ஃபுளுன்ஸ் ஆயிட்டேன், அதனால நான் அருணுக்கு ஓட்டு போடலன்னு ஒரு 3 பேர் கிளம்பிட்டீங்கன்னா என் சோழியை முடிச்சிருவாங்க.
புரியுது.
இது என்னுடைய வியூ.
ம், ம். <laughs>
சரியா?
கலைஞர் 100 வினாடி வினா போட்டியின் மாபெரும் அரையிறுதி மற்றும் இறுதிச் சுற்று வரும் நவம்பர் 22, 23ஆம் தேதிகளில் நடைபெற உள்ளது. அனைவரும் வருக.
ஸ்டுடியோ கிரீன் கே ஞானவேல் ராஜா வழங்கும் சிவா இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.